வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 4. லதீஷாவின் அறையிலிருந்து புயல் வேகத்தில் வெளியேறினான் பீட்டா. அவன் கை கடிகாரம் இடைவிடாத சப்தம் எழுப்பியது. துரிதகதியில் மின்தூக்கியில் ஏறியவன் அவன் இறங்க வேண்டிய தளம் வரும் வரை பொறுமையின்றி come on come on quick quick என முனகினான். இதற்கிடையில் தன் செவியில் பொருத்திய புளூடூத் கருவி வழியாக தன் கூட்டத்தினரை தொடர்பு கொள்ள முயன்ற தோற்றவனின் இரத்த அழுத்தம் வானளவு உயர்ந்தது. தன் பாதுகாப்பு வளையத்தை சீண்டி பார்க்கும் அளவு துணிச்சல் மிக்க ஆண்மகன் யார் என்ற கோப குமிழிகள் அவனுக்குள் வெடித்து சிதறின. அதற்குள் டிங் டாங் என்ற சத்தத்துடன் அவன் இறங்க வேண்டிய தளத்தில் வந்து நின்றது அந்த மின்தூக்கி. ரகசிய கிடங்கு நோக்கி நடந்தவன் அங்கு ஆளுக்கு ஒரு பக்கம் மயங்கி கிடந்த தனது பாதுகாப்பு படையினரை கண்டு அதிர்ந்தான். அந்த முதற்கட்ட அதிர்ச்சியிலிருந்து அவன் வெளிவர சில நேரம் பிடித்தது. அப்போது திடீரென்று தளத்தின் எமர்ஜென்சி அலாரம் அலறியது. கோட் ரெட் என முனகியவன் தன் இடுப்பில் சொருகிய துப்பாக்கியை உருவி எடுத்தான். சுற்றுமுற்றும் கண்களால் அலசியவாறு இரு பக்கமும் பார்வையால் எதிராளிக்கு வலை வீசியவாறு பதுங்கி பதுங்கி நடந்தான். நேரம் ஆக ஆக கர் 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 என்ற அலாரத்தின் ஒலி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து அந்த தளத்தின் மூலை முடுக்கெல்லாம் பட்டு எதிரொலித்தது. அதில் தளத்தின் மற்றைய பக்கத்தில் காவலுக்கு அமர்த்தப்பட்ட பணியாளர்கள் விரைந்து ஓடி வந்தனர். அவர்களின் மெத்தனமான நடவடிக்கையை குறிப்பிட்டு, சேஃப்டி அலாம் அடிக்கிற வரைக்கும் எல்லாரும் என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க, ஏன் கண்காணிப்பிலேயே இப்படி ஆடி அசைஞ்சு வர்றீங்க? I dare you do repeat it again என கர்ஜித்தார். மேலும் நடந்த அத்துமீறல் பற்றி ரத்தின சுருக்கமாக உரைத்தவனின் பார்வையில் அனைவரும் தலை கவிழ்ந்தனர். அவர்கள் அனைவரையும் தீ பார்வை பார்த்தவன் மயங்கி சரிந்தவர்களை தெளிய வைக்க உத்தரவிட்டான். பின்னர் அந்த உயர் தொழில்நுட்ப பாதுகாப்பு அமைப்பு கொண்ட சென்சார் மயமான கிடங்கின் கதவை கடவு சொல்லாலும் கட்டை விரல் ரேகை கொண்டும் இயக்கி உள்ளே நுழைந்தான். சுற்றிலும் கண்ணாடியால் பதிக்கப்பட்ட சுவர், அதில் பட்டு தெரித்த தனது பிம்பத்தின் பிரதிகளை கண்டவனின் நெற்றி பொட்டில் எப்போதும் போல ஒரு லேசான வலி. அதை புறம் தள்ளிவிட்டு ஒருமுறை தன் லேசர் பார்வையால் அறையை அளந்தான். அங்கிருந்த முதலுக்கு எந்த சேதாரமும் ஆகவில்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டான் பீட்டா. தன் கழுகு பார்வையால் அந்த அறையை சல்லடையாய் சலித்தவனின் கண்கள் ஒரு இடத்தில் நிலைகொத்தி நின்றன.
லேசாக உடைந்து கிடந்த சுவரில் பதித்த கண்ணாடியும் தரையில் பொட்டு பொட்டாக சிந்தியிருந்த இரத்த துளிகளும் நடந்த அத்துமீறலை ஊர்ஜிதப்படுத்தவும் கொதிநிலையை எட்டினான் பீட்டா. இதை செய்தவர்கள் யார் என்று கண்டறியும் முயற்சியில் இறங்க அவன் சாதாரண காகம் அல்லவே. தன்னை வீழ்த்த நினைக்கும் காகத்தினால் எட்ட முடியாத உயரத்தில் சென்று பறக்கும் பருந்தல்லவா? எனவே பீட்டாவும் ஒரு முடிவுக்கு வந்தவனாக அந்த அத்துமீறல் அரங்கேறிய இடத்தை தன் பார்வையால் சல்லடையாக சலித்தான். அந்த பளிங்கு தரையில் கூர்ந்து பார்த்தால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும்படி கிடந்த அந்த நீண்ட மெல்லிய ஒற்றை முடியை கண்டவனின் புருவங்கள் நெறிந்தன. கீழே குனிந்து அதை தன் இரு விரல்களால் நிமிர்த்து பிடித்தவன் ஒரு கணம் ஆழ்ந்த சிந்தனையில் லயித்தான். ஒருவித குழப்பத்துடன் அறையை அடைத்துவிட்டு வெளியேற போனவன் திடீரென்று நிதானித்து ஒருமுறை தன் நாசியை விடைத்து ஆழ்ந்து சுவாசித்தான். சோதனை முடித்து வெளிவந்தவன் பயத்துடன் வெட்கிய மயக்கம் தெளிந்த காவலாளியை உறுத்தான். நல்ல தூக்கம் போல என கொத்தும் வார்த்தைகளால் அவர்களை இன்னும் கூனி குறுகச் செய்தான். அப்போது அவன் காலடியில் தங் என சப்தம் எழுப்பி உருண்டோடியது ஒரு நீண்ட காலி வாயு குப்பி. அதை கையில் ஏந்தியவனின் இதழ்கள் ஸ்லீப்பிங் கேஸ் கேங்ஸ்டர் என முணுமுணுத்தன. கண் விழித்த காவலர்களிடம், மணி அடிக்கவா ப்ளூடூத் டிவைஸ் கொடுத்தாங்க? கால் பண்ணா ஒருத்த கூட எடுக்க மாட்டீங்களா என்று கர்ஜித்தான். அவனுக்கு பதிலளிக்க தைரியமற்ற காவலர்களின் கூட்டத்திலிருந்து தளத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியின் குரல் மட்டும், பீட்டா, எங்க யார் போனோ வாக்கி டாக்கியும் கனெக்ட் ஆக மாட்டேங்குது என அதிர்ச்சி சுமந்து ஒலித்தது. அவன் சொன்னதை கேட்டவனின் கண்களில் ஒரு ஐயம் திரையிட்டது. அங்கிருந்தவர்களின் தொடர்பு கருவிகளை வாங்கி ஆராய்ச்சியாக பார்த்தவன் நேராக தங்கள் சிசிடிவி காணொலி காட்சிகள் ஒளிபரப்பு அறைக்கு விரைந்தான். காணொலி காட்சிகள் பதிவாக்கம் செய்யும் ஆட்கள் மூலம் குறிப்பிட்ட அந்நேரத்தில் அரங்கேறிய இச்சம்பவங்கள் மட்டும் காணொலியாக பதிவாகாமல் இருப்பதை கண்டுபிடித்தான். ஸ்மார்ட் செக்யூரிட்டி கேமரால இருந்து செல்போன் சிக்னலுக்காக வச்ச வயர்லெஸ் சிக்னல் பூஸ்டர் வர எல்லாத்துக்கும் ஜாமர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸ்லீப்பிங் கேஸ் யூஸ் பண்ணி செக்யூரிட்டியையும் மயங்க வச்சிருக்காங்க என தன் அனுமானங்கள் சரிதான் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டான். நடந்த சம்பவங்களை வைத்து எவ்வளவு பாதுகாப்பையும் மீறி தங்கள் ரகசிய அறை இருக்கும் இடத்தை முற்றுகையிட்டவன் கண்டிப்பாக இதற்கென நன்கு பயிற்சி பெற்றவனாகவும் அதே சமயம் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை தகர்த்து ஹேக் செயல்பட தெரிந்த கில்லாடியாகவும் இருக்க வேண்டும் என்பது பாதுகாவலர்கள் தொடங்கி கண்காணிப்பு அதிகாரிகள், தளத்தின் தலைமை அதிகாரிகள் வரை அனைவருக்கும் சர்வ நிச்சயம். கிட்டத்தட்ட 12 தளங்களை கொண்ட அந்த கப்பலின் வரைபடத்தை தலைகீழாக அறிந்திருந்தால் மட்டுமே இப்படி குறுகிய நேரத்தில் வந்து போவது சாத்தியப்படும் என்பதை மனதில் கணக்கிட்டுக் கொண்டிருந்த பீட்டாவுக்கு இன்னொன்றும் உரைத்தது. எவ்வளவு மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை ஊடுருவும் முயற்சியில் ஒருவன் மட்டும் ஈடுபடுவதென்பது முடியாத காரியம். குறைந்தது 2-3 பேராவது துணை நின்று உதவி இருக்க வேண்டும் என்று கடுகளவு சந்தேகமில்லாமல் நம்பினான். தன் பணியாளர்கள் முகம் கூர்ந்து, மீனோட கண்ணுக்கு எப்பவும் தூண்டில் மட்டும்தான் தெரியணும், மறைஞ்சிருக்கிற கொக்கி தெரியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்ப நடந்திருக்க சம்பவம் என ஒரு கோணில் சிரிப்பை உரித்தான். அவர்கள் மனத்தில் ஓடும் கேள்வி கணைகளை படித்தவனாக, I agree, இந்த காரியத்தை யார் பண்ணியிருந்தாலும் it was a brilliant move. But வந்தவங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க என வெடவெடக்க செய்தான். பார்வை மட்டும் இலக்கில்லாமல் எங்கோ வெறித்துக் கொண்டிருந்தது. அடுத்து அவன் உச்சரித்த, ஆனா இந்த தூண்டில போட்டதே பேட்டாடா என சலனமற்ற பார்வையால் அங்கிருந்தவர்களை விழிப்பிதுங்க வைத்தவனின் வார்த்தைகளில் ஊழிக்காற்றின் சீற்றம். அதையடுத்து கப்பல் மற்றும் ரகசிய கிடங்கின் பாதுகாப்பையும் இரட்டிப்பாக்க உத்தரவிட்டவனின் செவிப்பறைகள் கிழியும் வண்ணம் ஒரு அலறல் கேட்டது. சத்தம் வந்த திசையில் திரும்பி பார்த்தவனை நோக்கி தனது கால் சராயின் பையனுள் ஒற்றை கையை நுழைத்தவாறு நடந்து வந்து கொண்டிருந்தான் அர்ணப். ஒரு அசட்டையான பார்வையை வீசியவாறு வேக எட்டுக்களுடன் வந்தவனை கண்கள் இடுங்க சந்தேகமாக பார்த்தான் பீட்டா. அப்போது அவனுக்கு பின்னால் இருந்து கேட்ட, டேய், என்ன எங்க அழைச்சிட்டு போறீங்க? நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்லடா, நான் ஒரு டம்மி பீஸ்ரா, நம்புங்கடா என ஏதேதோ அரற்றிய திலீப்பின் பழகிய குரலில் பீட்டாவின் பார்வை தோட்டாவாக அவனை துளைத்தது. இரு காவலர்களால் கைகள் பிணைக்கப்பட்டு மேல் சட்டை இல்லாமல் தர தரவென இழுத்து வரப்பட்ட திலீப்பின் முகம் ஒரு பக்கம் வீங்கி இருந்தது. லேசாக இதழோரம் ரத்தம் கசிந்து கலங்கிய கண்களுடன் காணப்பட்டவனை கண்ட பீட்டாவுக்கு இப்போது சுவாரஸ்யம் கூடியது. பீட்டாவை கண்டதும், சார் நீங்களா? என்னை காப்பாத்துங்க சார், பிளீஸ் சார் என சரணாகதி அடைந்த திலீப்பின் மீது வெறுப்பை உமிழும் குரலில், சைலன்ஸ்! இதுக்கு மேல வாயை திறந்தா உன் மூளை சதறிடும் என அச்சுறுத்தினான் அர்ணப். அதோடு நில்லாமல் அவன் நெற்றி பொட்டில் தன் துப்பாக்கியை வைத்து அழுத்தவும் கப்சிப்பென வாயை மூடிக்கொண்டான் திலீப். ஆனால் அதை கண்ட பீட்டாவுக்குத்தான் பொறுமை பறிபோகும் உணர்வு. தன் முன்பு அவனது அதிகாரத்தை கடைபரப்ப அர்ணப் தேர்ந்தெடுத்த நபரை கண்ட பீட்டாவுக்கே பாவமாக போயிற்று. பிணையாக்கப்பட்ட திலீப்பின் குனிந்த தலையை தன் துப்பாக்கியால் நிமிர்த்தினான். அடி வாங்கியதன் அடையாளமாக கன்னத்தில் ஆழ பதிந்திருந்த சிவந்த கைத்தடத்தையும் அர்ணபையும் மாறி மாறி பார்த்தான். கண்களால் பீட்டா கேட்ட கேள்விக்கு, எதாச்சும் அந்த புளோரை கிராஸ் பண்றப்ப அலார சத்தம் கேட்கவும் நம்ம காட்ஸ் கிட்ட அதை பத்தி விசாரிச்சுட்டு இருந்தேன் அப்போ என பேசிக்கொண்டே திலீப்பை பின்னிருந்து டவுன் என முட்டியிடச் செய்தான் அர்ணப். புளோரோட இன்னொரு பக்கத்துல இருந்து தெரு தெருன்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு நட போட்டுட்டு இருந்தான். அவன் பண்றதை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருந்தது, அதான் அடிச்சு புடிச்சிட்டு வந்தேன் என கதை அளந்தான் அர்ணப். அதை கேட்டவன் திலீப்பை தீர்க்கமாக பார்த்து காட்ஸ் என உருமினான். உடனே அவனை அழைத்து வந்த காவலாளிகள் திலீப்பின் கை கட்டுகளை அவிழ்த்து விட்டனர். இறுக கட்டியதில் மணிக்கட்டில் வலி எடுக்கவும் தேய்த்துக் கொண்டே மெல்ல எழுந்து நின்ற திலீப், நான் ஒண்ணுமே பண்ணல சார், தெரியாம தான் புளோர்ல இறங்கிட்டேன். சுத்தி சுத்தி பார்த்தா எல்லா புளோரும் ஒரே மாதிரி இருக்கு சார். லிப்ட் தான் சார் தேடிட்டு இருந்தேன். இத சொன்னா நம்பாம அம்மா அடிக்கிறாங்க சார் என குரல் கம்ம அர்ணபின் பேச்சை மறுத்தான். எனினும் முகத்தில் அப்பட்டமான உயிர் பயம் தாண்டவமாடியது. அவன் வார்த்தைகளை புறம் தள்ளியவனாக அர்ணபையும் அவன் உடன் வந்த காவலாளிகளையும் பார்த்து, யார் ஹேண்ட்கப் பண்ணா என்று கேட்டான். அதற்கு நானா பீட்டா என மொழிந்து இரண்டடி முன்னால் வந்து நின்ற காவலாளி கனப்பொழுதில் தரையில் வேரறுந்த மரமாக சாய்ந்தான். டவுட் வந்தா இப்படி பட்டுன்னு ஷூட் பண்ணணும், ஹேண்ட்கஃப் போட்டு திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடக்கூடாது என முறைத்தவனின் பதிலும் செயலும் அர்ணபுக்கு உள்ளுக்குள் குளிரெடுக்க செய்தது. மற்றவர்களோ அவனை ஏதோ பேயை பார்ப்பது போல பார்த்தனர். மேலும் திலீப்பின் கன்னம் தட்டி, டேக் கேர், கண்ட நேரத்துக்கு தனியா வெளியே சுத்தாத, எல்லா நேரமும் இப்படி காப்பாத்த நான் வரமாட்டேன் என அக்கறையாக ஒரு அச்சுறுத்தல் விடுத்தான். அதில் அர்ணபுக்கு தொப்பலாக வியர்த்தது. அவனின் சில நொடி தடுமாற்றத்தை பீட்டாவும் கண்டு கொண்டான். இந்த மௌன நாடகம் புரியாத திலீப்போ பீட்டாவின் வார்த்தைகளில் சரி சரி என ஆமோதித்து விட்டால் போதும் என்று அங்கிருந்து ஓடிச் சென்றான். அவன் சென்ற திக்கையே வெறித்த அர்ணபிடம் வந்த பீட்டா, சரக்கு என் கஸ்டடியில இருக்கவரை எவனாலையும் எதையும் புடுங்க முடியாது, சோ you relax என ஆறுதல் அளிப்பது போல பேசி எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றினான். அதோடு அத்தலத்தின் பாதுகாப்பை பன்மடங்காக்கியவன் ஒரு திருப்தியுடன் இன்று வந்தவர்களின் மறுபிரவேசத்தை எதிர்கொள்ள திட்டங்களை மனதில் வகுத்தவாறு மின்தூக்கியில் ஏறினான். தன் அறை இருக்கும் தளத்துக்கு வந்தவன் ஆளில்லாத வராந்தாவில் இறங்கி வேகமாக நடந்தான். அப்போது அவனை தேர் மீது படர்ந்த கொடியென பின்னிருந்து திடீரென்று வளைத்தது ஒரு மென்கரம். தன் நாசி தீண்டிய நறுமண தைலத்தின் வாசனையிலேயே அது எம்மா என கண்டு கொண்டவன் அவள் பிடியை தளர்த்தி தள்ளிவிட்டான். பதிலுக்கு கமான் பீட்டர் என வழி மறித்தாள் அவள். தன்னை அணுகும் பெண்களிடம் நேரடியாக I don't do relationships என உரைத்துவிட்டே மஞ்சத்தில் ஒரு இரவுக்கு மட்டும் கூடுபவனின் வாடிக்கை அறியாதவள் இல்லை எம்மா. வழியே வரும் பெண்களை தட்டி கழிக்கும் மகான் இல்லை அவள். எனினும் தன் கழுத்தை வளைத்து என கிசுகிசுத்து கண்களில் காமபானம் விடுத்தவளிடம் ரத்தன சுருக்கமாக not now என மறுத்தான். அவன் மறுப்பு இதழ் தாண்டும் முன் அதை தன் உதடுகளால் விழுங்கினாள் எம்மா. நொடியில் அவளை முரட்டுத்தனமாக பிரித்தெடுத்து சம்மத டைம் எம்மா என இறுகிய குரலில் முணுமுணுத்துவிட்டு அகன்றாள் பீட்டா. வாமனனின் முக்கிய கைப்பாவை என்பதால் எப்போதும் அவளிடம் நாசூக்காக மறுப்பை காட்டுபவன் என்று கடுமையை காட்டவும் திகைத்தாள் எம்மா. அதோடு நிற்காமல் தன் அறைக்குள் அவசரமாக நுழைந்தவன் நேராக குளியலறை புகுந்து தன் வாயில் நீர் அடித்து கழுவினான். அணங்கவளின் இதழ் அமுதம் பருகியவனுக்கு வேறு பெண்ணின் இதழொற்றல் ஒரு ஒவ்வாமையை விதைத்தது எண்ணி விசித்திரமாக இருந்தது.
தன் சிந்தையும் உடலும் லதீஷாவை மட்டும் தேடுவதை உணர்ந்து திடுக்கிட்டான் பீட்டா. ஆனால் அதற்கு அவன் கற்பித்த காரணம்தான் வேறு. அவள் அழகின் மீது கொண்ட மோகம்தான் தன்னை ஈர்ப்பு விசையாக லதீஷாவை நோக்கி இழுப்பதாக தப்பர்த்தம் கொண்டான். அவளோடு ஆசை தீர களிவெறியாடினால் அவளும் சலித்து போவாள் என்றே நினைத்தான். அவள் ஆழ்மன தேடுதலுக்கு விடையாக போகிறவர்களின் மேல் அவனுக்கு இருப்பது வெறும் மயக்கம் என்று அவன் நினைக்க, விதியோ அவனை பார்த்து எள்ளி நகையாடியது. அது அறியாமல் நித்திரையை தழுவியவன் கனவிலும் அவனை மோகவதை செய்து ஆட்டுவித்தாள் அந்த மாயக்காரி. எம்மாவின் சரச சல்லாபத்தை தூரத்திலிருந்து தப்பர்த்தம் செய்ய லதீஷா தனது தனி அறையில் அச்சாணி இழந்த தேராக தடுமாறிக் கொண்டிருந்தாள். ஒரு நொடி, ஒரே நொடி உணர்வுகளின் பிடியில் சிக்கி சுழன்றவள் கனம் பொழுதில் தன் தலையை உதறி தன்னை மீட்டுக் கொண்டாள். லதீஷாவை காண சென்ற திலீப் வெகுநேரம் ஆகியும் அறைக்கு திரும்பாததால் நண்பன் பற்றி அறிய லதீஷாவின் கைபேசிக்கு அழைத்தான் தீபக். தீபக்கிடம், அப்பவே என்கிட்ட பேசிட்டு திலீப் கிளம்பியாச்சே, இன்னும் ரூம்க்கு வரலையா என்ற லதீஷாவின் குரல் பதட்டம் தொட்டிக் கொண்டது. அவன் கைபேசிக்கு தொடர்பு கொள்ள முயன்று தோற்றவர்கள் பயந்து விட்டனர். ஏதாவது வீண் வம்பில் மாட்டிக்கொண்டானோ என அஞ்சிய இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் அவனை தேட ஆரம்பித்தனர். இவ எனக்கு பாடி கார்டா இல்ல நான் இவனுக்கு பாடி கார்டான்னு தெரியல என்று தன் தலையில் அடித்துக் கொண்டு ஒவ்வொரு தளமாக அவனை தேடினாள். ஒரு தளத்தில் எதேச்சையாக தேடிக் கொண்டிருந்தவளின் கண்களில் விழுந்தது பசி போட்டு ஒட்டியது போல நின்ற பீட்டா எம்மாவின் இலவச முத்த காட்சி. அதன் உணர்வுகள் துளைத்து வெற்று காகிதமாக காணப்பட்டது லதீஷாவின் முகம். அப்போது கையில் இருந்த கைபேசி புலன செய்தி அறிவிப்பில் சிறுங்கவும் தன்னிலைக்கு வந்தாள் பெண். திலீப் அறைக்கு பத்திரமாக வந்துவிட்டான் என்ற தீபக்கிடமிருந்து செய்தி வரவும் தான் அறைக்கு திரும்பினாள் லதீஷா. உள்ளே நுழைந்தவளின் மனம் திலீப்பால் தான் வேண்டாததை எல்லாம் தான் காண நேர்ந்ததாக எண்ணி எரிச்சலுற்றது. சற்று நேரம் விழி மூடி அப்படியே அமர்ந்திருந்தாள். அப்போது அந்த பிரம்மாண்ட அறையின் உள்ளரவி கதவு படக் என்று திறந்து கொண்டது. லதீஷாவை ஆழ்ந்து நோக்கி, வேலையில மட்டும் கவனத்தை வை லதீஷா, எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ்க்கெல்லாம் இங்க இடம் இல்ல என மரத்த குரலில் வார்த்தைகளை உதிர்த்தது அறை வாயில் நின்ற அந்த உருவம். அதை கண்களுக்கு எட்டாத புன்னகையுடன் தலையசைத்து ஆமோதித்தாள் லதீஷா. ஒன்று பேசாமல் இடபலமாக தலையசைத்து குட் நைட் தீஷா என நெடுமூச்செறிந்த குரலுக்கு சொந்தக்காரர் தன் அறைக்கதவை மீண்டும் அடைத்துக் கொண்டார். அதன் பிறகு படுக்கையில் தொப்பென்று விழுந்த லதீஷாவை கலக்கம் சூழ்ந்து கண்ணாமூச்சி ஆடியது. இருந்தும் தளராத உறங்க முயன்றவளின் முயற்சி எல்லாம் வீணானதுதான் மிச்சம். அதே நேரம் தன் அறையின் படுக்கையில் படுத்து தன்னை போர்வையால் கழுத்து வரை மூடிக்கொண்ட திலீப்பின் பார்வை எதிர்கட்டிலில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த தீபக்கை யோசனையுடன் அளந்தது.
அவன் மனக்கண்ணில் சில மணி நேரத்துக்கு முன்பு நடந்து முடிந்த சம்பவங்கள் எல்லாம் நிழற்படமாக ஓடியது. பீட்டாவின் புண்ணியத்தில் தப்பித்தோம் பிழைத்தோம் என தலை தெறிக்க தங்கியிருந்த பகுதிக்கு வந்து கொண்டிருந்தவனுக்கு அப்போதுதான் தன் நண்பனின் ஞாபகமே வந்தது. வெகுநேரம் ஆனதால் ஆபத்து நிறைந்த இக்கப்பலில் தனியாக சுற்றித் திரியும் தன்னை நண்பன் தேடக்கூடும் என புத்தி தாமதமாக இடித்துரைத்தது. தான் அறைக்கு வந்து கொண்டிருப்பதை தீபக்குக்கு சொல்லலாம் என தன் கைபேசியை எடுத்தான் திலீப். அந்த சமயம் பார்த்து மின் திறனின்றி தன் உயிரை விட்டிருந்தது. ஷோ, மேடம் எப்பவும் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களே என்ற லதீஷாவின் முக்கிய விதி நேரம் கெட்ட நேரத்தில் நினைவு வந்தது. தன்னைத்தானே மானசீகமாக கடிந்து கொண்டவன் அதற்குள் தன் அறை இருக்கும் பகுதிக்கு வந்து சேர்ந்தான். அப்போது வேக நடையுடன் தன் கைபேசியை உயிரூட்ட அறையை நோக்கி நடந்தவனை தேக்கியது. நான் சொல்லும் போது காரியத்தை கச்சிதமா முடி, கேஷ் உன் அக்கௌண்ட் தேடி வரும் என்றது ஒரு கடின குரல். அதை கேட்ட திலீப்புக்கு அந்த குரலை எங்கோ கேட்டது போன்று இருக்கவும் யோசனையில் ஆழ்ந்தான். அப்போது மீண்டும் அவன் கவனத்தை கலைத்தது. ஓகே சார், சீக்கிரம் முடிச்சிடுறேன் என்ற நண்பனின் பரிச்சயமான குரல். நெறிந்த புரிவங்களுடன் தீபக் வாய்ஸ் மாதிரி இருக்கே, யார் கூட பேசிட்டு இருக்கா என்ற சிந்தனையுடன் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி நடந்தான் திலீப். அங்கு அந்த மறுபக்க வராந்தாவின் மூலையில் முதுகு காட்டி நின்றிருந்த தீபக் யாருடனோ பேசிக் கொண்டிருப்பது போல தெரிந்தது. சற்று எக்கி பார்த்தவனுக்கு நண்பனிடம் பேசிக் கொண்டிருந்த நபர் மறுபக்க சுவருடன் மறைந்து நின்றிருப்பது புரிய, டேய் மாப்ள, டேய் என கூவிக்கொண்டே அவனை நோக்கி விரைந்தான். அவன் தீபக்கை அடையவும் நண்பனின் அரவம் கேட்டு சடாரென்று திரும்பினான் அவன். கண்ணிமைப்பதற்குள் தீபக்குடன் அந்நேரம் வரை பேசிக் கொண்டிருந்தவன் சற்று தள்ளி இருந்த அத்தலத்தின் மின் தூக்கிக்குள் புகுந்து கொள்ளவும் தான் இயங்கி கதவுகள் மூடப்படவும் சரியாக இருந்தது. பேச்சு சத்தம் கேட்டுச்சு, யார்கிட்ட மாப்பிள பேசிட்டு இருந்த என விழிகளால் தீபக்கின் பின்னால் நின்றிருந்த ஆள் அரவமற்ற அந்த வராந்தாவை கூர்ந்தாள் திலீப். அந்த யதார்த்தமான கேள்வியில் தீபக்கின் முகத்தில் தவறு செய்துவிட்டு பிடிபட்ட பாவம் விரவுவதை கவனித்தான் திலீப். அவனது உள்ளுணர்வு ஏதோ சரியில்லை என உள்ளுக்குள் அபாயமணி அடித்து எச்சரித்தது. நண்பன் தன்னை அளவெடுக்கும் பார்வையை பார்ப்பதை கண்ட தீபக் திலீப்பின் தோள் அணைத்து அரை நோக்கி நடந்து சென்றான். எங்க மச்சி போன? உன்னை எங்கெல்லாம் நானும் லதீஷா மேடமும் தேடுறது என பேச்சை தடாலடியாக மாற்றினான். சாதுரியமாக திலீப்பின் கேள்வியை மட்டும் புறம் தள்ளியவன், மேடம் உண்மையில சரி கடுப்புல இருக்காங்க என நண்பன் என்ன சொன்னால் எப்படி எதிர்வினை ஆற்றுவான் என அறிந்து காய் நகர்த்தினான். அவன் முயற்சி புரிந்து புரிந்தது போல காட்டிக்கொள்ளாத திலீப்பும் அப்போதைக்கு மற்ற ஊர் உலக கதை அளந்து அவனுக்கு வளைந்து கொடுப்பது போல பாசாங்கு செய்தான். நண்பன் அறைக்கு வந்துவிட்டதாக லதீஷாவுக்கு தகவல் தந்துவிட்டு உறங்க சென்ற தீபக்கிடம் அதற்கு மேல் தோண்டி துருவ அவனுக்கு விருப்பமில்லை. அனைத்தையும் மனதில் அசை போட்டவாறு அறையின் விட்டத்தில் கர் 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 என்ற சத்தத்துடன் வேகமாக சுழன்று கொண்டிருந்த காற்றாடியையே வெறித்துக் கொண்டிருந்தார் திலீப். மனம் நண்பனின் நடவடிக்கைகளில் பலமாக சலனப்பட்டிருந்தது. நண்பன் ஏதோ தவறு செய்வதாக திலீப்புக்கு தோன்றிய கணத்தில் மெல்ல மெல்ல அந்த நித்ரா தேவியும் அவனை ஆட்கொள்ள ஆரம்பித்தாள். இனி நிம்மதியான உறக்கத்திற்கெல்லாம் இவர்கள் வாழ்வில் வாய்ப்பில்லை என்பது கண் அயர்ந்தவர்களை கண்டு அந்த விதி நகைத்ததுவோ?
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? பீட்டாவோட கழுகு பார்வையிலிருந்து அந்த ஹேக்கர் தப்பிக்க முடியுமா? பார்க்கலாம். தீபக்கோட மர்மம் என்னவா இருக்கும்? அத திலீப் கண்டுபிடிப்பானா? லத்தீஷாவும் பீட்டாவும் எப்ப ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம கதைகளை கேளுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.